அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து இந்த குரானை உங்களுக்கு அல் குரான் அல் குரான் ஆ இந்த குரானை தமிழில் உங்களுக்கு மொழிபெயர்க்கலான்னு ஆசைப்பட்றேன். இன்ஷா அல்லாஹ் நமக்கு எல்லாமே அரபு நல்லா தெரியும், எல்லாருக்குமே அரபு தெரியும். ஆனால் தமிழ் வந்து என்ன தான் இங்கிலீஷ் பேசினாலும் கொண்டாலும் தமிழ் வந்து ஒருத்த ஒரு சில பேருக்கு தான் தெரியுது, மற்ற பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம பேசுகிற பாஷையை கூட தமிழில் எழுத தெரிய மாட்டேங்குது. அந்த அளவு தமிழ் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப குறைவாக தான் இருக்குது. தூய தமிழ் உங்களை பேச சொல்லலை, நார்மல் தமிழே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படியே நம்ம வாய் உச்சரிப்பாக பேசினாலும் அது வந்து மனசில் வந்து அந்த எழுத்து எப்படி இருக்கும், அது என்ன எழுத்து என்ன வார்த்தை அப்படின்னு புரிய மாட்டேங்குது. அது எதனாலன்னு அது வந்து நம்ம நம்ம ஆர்வம் வந்து கொஞ்சம் ஆர்வமாக கற்றுக்கிற, இங்கிலீஷ் கற்றுக்கிற ஆர்வம், தெலுங்கு, கன்னடம், ஃப்ரெஞ்சு, ஃப்ரான்ஸ் மொழி இந்த மாதிரி கற்றுக்கிற ஆர்வம் வந்து நம்மள்ட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் தமிழை கற்றுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷனை நமக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த குரான் வந்து தமிழில் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அல்லாஹ்வை பற்றி நம்ம அதிக அதிகமாக தெரிஞ்சுக்கிற ஒரு பா பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி நம்ம அதிக அதிகமாக தெரிஞ்சுப்போம். நம்ம மறுமையிலையும் இம்மையிலையும் வெற்றியடைய அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் வந்து தமிழில் உங்களுக்கு குரானை ஒரு கால் மணி நேரமாவது உங்களுக்கு சொல்லிடணும்னு ஒரு ஆசை. ஏன்னா நான் இருக்கிற ஏரியாவில் வந்து எந்த ஒரு முஸ்லீமே இல்லை. பிள்ளைங்க வந்து ஓதணும் கொல்லணும் சொல்லி கொடுப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வேறு, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னா அல்லாஹ் அதை விட அதிகமாக நன்மையை கொடுப்பான். பணத்தை நம்ம ஈஸியாக சம்பாரிச்சிடலாம், ஆனால் நன்மையை நம்மளால் சம்பாதிக்கவே முடியல. இம்மையில் நம்ம நம்மளோட ரொட்டேட்டிங்கு அப்படியே புருஷன் குழந்த அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்குது. எதுவுமே நமக்குன்னு நமக்கான ஒரு நேரத்தை நம்மளால் நிர்ணயிக்க முடியல. நமக்காக ஒரு நன்மையும் நம்மளால் சேர்த்துக்க முடியல. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ரொம்பவும் ரொம்பவும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காதீங்க. ரொம்பவும் மார்க்கத்திலேயும் இருக்க முடியாது. பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றுறதும் ஒரு மார்ம மார்க்கம்தான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்ச அளவு அல்லாவுக்காக ஒரு கால் மணி நேரமாவது ஒதுக்குங்க. நம்ம எவ்வளவோ மொபைல் பார்க்குறோம், எவ்வளவோ டிவி பார்க்குறோம். ஆனால் அந்த குரானை குரானை பா வீட்டில் இருக்க வழியே அதை யாருமே ஓதவும் மாட்டேங்கிறீங்க. அது ஒரு காட்சி பொருளாக தான் இருக்குதே வழியே ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரு பக்கத்தையாவது அல்ஹம்துலில்லாஹ் தினமும் ஓத பழகுங்க. அல்லாஹ் நமக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் நமக்கு வெற்றியை அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். நான் இந்த தமிழாக்கத்தை ஓதுறேன். அல்ஹம்துலில்லாஹ் இதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க.
ஃபஸ்ட்டு அத்தியாயம் ஓதுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்னால் முடிஞ்ச அவ்வளோ நானும் குழந்தையெல்லாம் வச்சுருக்கேன், அதனால் ஒரு அரை மணி நேரம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நான் நன்மையை சேர்க்கறதுக்கு உங்கள் மூலியமாக நான் நன்மையை சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதை கேட்டு நீங்கள் நன்மையை பெற்றுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நல்லது செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். கேளுங்க, ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபாத்திஹா. தோன்றுவாய். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். அனைத்து புகழும் அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரியது. அவன் அளவற்றவன், அருளாளன், மிக கிருபையுடையவன். அவனே நீதியாய தீர்ப்பு நாளில் அதிபதி. எங்கள் எங்கள் இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக. அவ்வழி உன் கோபத்திற்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல, வழி தவறியவர் தவறியவர்களுடையதும் அல்ல. கொஞ்சம் திக்குனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன், எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும். நான் ஓதுறடா எனக்கு நான் தனியாக ஓதுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்கிட்ட மைக்கெல்லாம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மைக் வாங்கி உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன். இது வந்து என எனக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்குது. உங்களுக்கும் சொல்கிறதும் ஒரு உங்களுக்கு சொல்கிற ஒரு நல்ல வாய்ப்பும் எனக்கு கிடைக்கிது. எனக்கும் நான் இந்த குரானை ஓத ஓத, அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஓத ஓத நமக்கு நன்மையும் கிடைக்கும். அல்லாஹ் நம்மளை எப்போவுமே கண்காணிச்சிட்ருக்கான். அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம கொஞ்சமாவது நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். அல்லாஹ்வை என்றைக்குமே மறக்காதீங்க. அல்லாஹ் தான் நமக்கு எல்லாமே செய்கிறான். அவனை என்றைக்கும் மறக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த குரானை ஓதுறது மூலியமாக, உங்களுக்கு தமிழில் சொல்கிறது மூலியமாக நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கொஞ்சமாவது நன்மையை சேர்த்துக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சூரா அல் பஹராவை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.